என் பேர் சேகர். என் பேர் சேகர். ஜேபிஎஸ். நான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து இந்த வியாபாரம், ஸ்கிராப் வியாபாரம் பண்ணி எடுக்கிறேன். கடந்த பத்து வருஷமா ஜிஎஸ்டி நம்பர் எடுத்து என் பொண்ணு பேரில் நான் எடுத்து வியாபாரம் பண்ணுறேன். எல்லா நிறுவனங்களையும் நான் கம்பெனிலையும் ஸ்கிராப் எடுத்துட்டு இருக்கிறேன். பில்லு டிரான்சாக்ஷன்லாம் பண்ணிட்டுக்கிறேன். இந்த குறளகத்தில் இடிக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டதா இன்னொரு ஸ்கிராப் எல்லாம் கொடுக்குற மாதிரி கேள்விப்பட்டு நான் குறளக இதில் வந்து வந்து விசாரித்த உடனே அங்கே நோட்டீஸ் போர்டு போட்டு கீழே போட்டிருக்கோம், அதை பாருங்கன்னு அதிகாரிங்க சொன்னாங்க. கீழே நோட்டீஸ் போர்டை பார்த்த உடனே அந்த நோட்டீஸ் போர்டை பார்த்துட்டு அதிகார தொடர்பு கொண்டு என்னன்னு கேட்டு, நீங்கள் வந்து ஏலத்தில் பங்கு பெறுங்க, ஏலத்தில் நீங்கள் பங்கு பெற்றாக்கா நீங்கள் அதிக அதிகமான விலை கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்கேற்ற ரேட்டு கொடுத்தா நாங்கள் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுப்போம் அப்படின்னாங்க. இப்போ ஏலத்தைனா குறிப்பிட்ட தேதியை தெ- தெரியப்படுத்துறாங்க. எங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்க. எங்களுக்கு தபால் மூலியமா எங்கள் அட்ரஸ்க்கே வந்தது இந்த ஆஹ், இது நோட்டீஸ். எங்கள் அட்ரஸ் எல்லாம் கேட்டாங்க, அட்ரஸ் கொடுத்தோம். தபால் மூலியமா எங்களுக்கு வந்தது, ஒரு கவரோட வந்தது, அரசாங்க க- இதோட எங்கள் அட்ரஸ் வந்தது. முறையாக நாங்கள் வந்தோம். வந்தோடனே என் முன்னணியில் ஒரு நா- நாலஞ்சு வியாபாரிகள் கலந்துருந்தாங்க. நாங்கள் அதிகமான தொகை ஏலம் கேட்டதுனால எங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க, ஸ்கிராப் எடுக்கிற கான்ட்ராக்ட். இது நாங்கள் டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதின்னு நினைக்கிறேன் தேதி. அந்த தேதியிலேருந்து நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஸ்கிராப் எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து கடந்த ஒரு ஒரு ரெண்டு மாதம் நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம். இடையில வந்து பின்பகுதியில் தான் எங்களுக்கு கொ- கொடுத்தாங்க. முன்பகுதி அது இல்லாத ஸ்கிராப் ஷிஃப்டிங் கான்ட்ராக்ட் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுவும் வந்து ஸ்கிராப் எல்லாம் இதுவெல்லாம் இங்க இருக்கிற இதுவெல்லாம் எடுத்து பக்கத்து பில்டிங்ல கொடுத்து அதுவும் ஷிஃப்டிங் பண்ணி அதுக்குண்டான பேமெண்ட் எல்லாம் சிலது கொடுத்துருக்கோம், சிலது வர வேண்டியதெல்லாம் இருக்குது. ஸ்கிராப் மேற்கொண்டு ப- முன் முன் பகுதியில் உள்ள ஸ்கிராப்புக்கெல்லாம் முறையான ஏலம் நடக்கலை. அது ஏலம் நடக்காம தனி நபருக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு, தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு அதிகாரிகள் அதை தாரவார்த்து கொடுத்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். உம் பொதுமக்கள் முன்னில் அதை தெரியப்படுத்தல, யாருக்கும் வந்து தெரியப்படுத்தல.
போட்டு முறையா பண்ணியிருந்தா அது அரசாங்கத்துக்கும் ஒரு லாபகரமா இருக்கும், எடுக்கிற வியாபாரிங்களுக்கு அது லாபம் திருப்தியா இருக்கும், மன திருப்தியா இருந்திருக்கும். ஆனா தனக்கு வேண்டப்பட்ட ஒரு நபருக்கு மட்டும் அவங்க கேட்கிற விலைக்கு அதை கொடுத்துங்க.
இப்போ டிஎன் செல்லில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
நாங்க
உங்களுக்கு என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்க?
மெசேஜ் வந்துருது, பத்து நாள்கள் உங்களுடைய மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படும், இல்ல இல்லைன்னா ட்ராக் பண்ணி பார்க்கறதுனாலும் பாருங்க நம்பர் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
என்ன?
இல்லை.